உலகம் முழுவதும் தற்போது இஸ்லாமியர்கள் என்றால் காட்டப்பட்ட பிம்பம் வேறு, உண்மையிலேயே இஸ்லாமியர்கள் யார் என்பது தெளிவூட்டப்பட்டிருக்கிறது. இனிமேலும் இஸ்லாமியர்களை பொய்யாக தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்று கட்டமைக்க முடியாது. உண்மையிலேயே ஆயுத விற்பனையை செய்து பயங்கரவாதத்தை தோற்றுவிக்கக்கூடியவர்கள், உருவாக்கக்கூடியவர்கள், அப்பாவிகளை கொல்பவர்கள் யார் என்பதை உலகம் கண்ணுக்கு முன்னால் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்காவினுடைய டெக்சாஸ்ல இருந்து காங்கிரசுக்கு தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஒரு பெண்மணி வாலண்டினா கோம்ஸ், இவங்க குடியரசு கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடுகிறார். இவர் அந்த பகுதிகளில் ஒரு பிரபலமான இனவாதியாக அறியப்பட்டவர். ஏன்னா இஸ்லாமியர்களை தூண்டி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசி இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தி தன்னை ஒரு பிரபலமாக அடிக்கடி காட்டிக்கொள்ளக்கூடிய ஒருவர் தான் வாலண்டினா கோம்ஸ். இவர் செஞ்சிருக்கக்கூடிய புதிய ஒரு இனவாத மனது ஏற்றுக்கொள்ளாத ஒரு காரியம் என்னன்னா, நான் QURAN ஐ எரிக்கிறேன் என்பதை ஒரு வீடியோவாக சமூக வலைதளத்தில் பகிர்ந்திருக்கிறார். பகிர்ந்துவிட்டு எனக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும், ஏன்னா அந்த பகுதிகளில் நிறைய ஜூயிஸ் இருக்கிறாங்க, யூதர்கள் இருக்கிறாங்க, ஜியோனிஸ்டுகள் இருக்கிறாங்க, அவர்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா நான் உங்க பக்கம் நிற்கிறேன், பார்த்தீங்களா, நான் இஸ்லாமியருடைய QURAN ஐயே எரிச்சிட்டேன் என்று காட்ட வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அவ QURAN ஐ எரிக்கக்கூடிய ஒரு Video பதிவை வெளியிட்டிருக்கிறாள். இந்த Video பதிவு தற்போது அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. நமக்கெல்லாம் தெரியும், இந்த உலகத்தில் பலவிதமான கொள்கைகளும் மதங்களும் சித்தாந்தங்களும் கோட்பாடுகளும் இருக்கின்றன. அதை நம்பக்கூடிய பல்வகையான மக்களும் இருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு மத்தியில் இஸ்லாமியர்கள் புனிதமிக்க அல் QURAN ஐ தங்களுடைய இறுதி வேத நூலாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவனுடைய இறுதி இறை தூதராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இப்படியான சூழல்ல நபிகள் நாயகத்தை பின்பற்றி திருமறை QURAN உடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய மக்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு கட்டங்களிலும் ஒவ்வொரு நாடுகளிலும் புண்படுத்தப்படுகிற காட்சிகளை நீங்க காண முடியும். ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் குல்லாவை போட்டு ஒரு தொப்பியை போட்டு ஒரு தாடியை வச்ச ஒருத்தர் இருப்பாருன்னா அவர் ஒரு பயங்கரவாதி, அவர் ஒரு தீவிரவாதி என்கிற கண்ணோட்டம் இருந்தது. தாடி வச்சாலே அவன் ஒரு தீவிரவாதி, பயங்கரவாதி, தொப்பி போட்டாலே தீவிரவாதி, பயங்கரவாதி, ஜுப்பா அணிந்தாலே தீவிரவாதி, பயங்கரவாதி என்கிற தோற்றப்பாடுகள் மேற்கு நாடுகளில் மட்டுமல்ல, கிழக்காசிய நாடுகளிலும் கூட இப்படியான கோட்பாடுகளையும் சிந்தனைகளையும் பரவ விட்டிருந்தார்கள். ஆனால் உண்மையிலேயே காசாவில் நடந்து வரக்கூடிய இந்த யுத்தம் என்பது தவிர்க்கப்பட வேண்டிய, நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இவ்வளவு பெரிய ஒரு பாதகமான மாபாதக செயலை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அதிலிருந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நலவும் என்னவென்று சொன்னால், பாலஸ்தீன மக்கள் யார் என்பதை இந்த உலகு அறிந்து கொண்டது. பாலஸ்தீனர்கள் என்றால் ஏதோ பயங்கரவாதிகள், அவர்கள்தான் இஸ்ரேலியர்களை அழிக்க பார்க்கிறார்கள் என்கிற பிம்பத்தை உண்டாக்கி வைத்திருந்த யூதர்கள் இஸ்ரேலியர்களுக்கு மத்தியில உண்மையான நாடே பாலஸ்தீனம் தான், அதை ஆக்கிரமித்து உருவாக்கப்பட்ட இஸ்ரேலியர்கள் தான் அப்பாவிகளை கொன்றொழிக்கிறார்கள். உண்மையில் அவர்கள் பயங்கரவாதிகள் அல்ல, அவர்கள் தீவிரவாதிகள் அல்ல. ஜுப்பா அணிந்தவர்களோ தொப்பி அணிந்தவர்களோ அல்லது தாடி வைத்தவர்களோ அல்லது ஹிஜாப் அணிந்தவர்களோ ஒரு பயங்கரவாதிகளோ தீவிரவாதிகளோ அல்ல. பயங்கரவாதம் தீவிரவாதத்தில் ஈடுபட்டு மக்களை அழிக்கக்கூடியவர்கள் எல்லா இனங்களிலும் எல்லா மதங்களையும் பின்பற்றக்கூடியவர்களுக்கு மத்தியிலும் இருக்கிறார்கள். அதற்காக அந்த மதங்கள் பொறுப்பாகாது, அந்த கொள்கைகள் பொறுப்பாகாது என்பதை இந்த உலகத்திற்கு இந்த காசாவினுடைய யுத்தம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. இப்படியான சூழல்ல நமக்கெல்லாம் தெரியும், அடிக்கடி ஒவ்வொரு காலகட்டத்திலும் QURAN ஐ அவமதிக்கிற காரியங்கள் எல்லா நாடுகளிலும் நடந்து வந்திருக்கிறது. ஏன் நம்முடைய நாட்டில் கூட ஞானசார தேரர் அவர்களால் QURAN அவமதிக்கப்பட்டது, அதற்கு எதிராக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு அதில் அவருக்கு கிடைத்த தண்டனைகள் பற்றிய தரவுகள் எல்லாம் நமக்கு தெரிந்திருக்கிறது, நினைவிருக்கிறது. இப்படியான சூழல்ல பல நாடுகளிலும் QURAN ஐ அவமதிப்பது, QURAN ஐ நெருப்பில் போட்டு எரிப்பது, QURAN ஐ கால்களால் மிதிப்பது என்று சொல்லி அதை Video எடுத்து பார்த்தீங்களா உங்க QURAN ஐ நாங்கள் அசிங்கப்படுத்திட்டோம்னு சொல்லி இஸ்லாமியர்களுடைய மனதை நோகடிக்கிற காரியங்கள் நடந்தேறி இருக்கிறது, நடந்தேறி கொண்டிருக்கிறது. ஏன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இன்னசென்ஸ் ஆஃப் முஸ்லிம் என்கிற பெயர்ல ஒரு திரைப்படமே எடுத்து இஸ்லாமிய சமூகத்தை மனநோக வைக்க வேண்டும் என்பதற்கான முயற்சிகள் நடைபெற்றிருந்தது. அதே போன்று டென்மார்க்கினுடைய ஜூலியன் போஸ்டர் பத்திரிகை நபிகள் நாயகம் தான் என்கிற காட்சிப்படுத்தலை உண்டாக்க ஒரு கார்ட்டூன் சித்திரங்களை எல்லாம் வரைந்து அதற்கெதிராக உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் கொந்தளித்த காட்சிகள் எல்லாம் நடந்தேறி இருக்கக்கூடிய சூழல்ல உலகம் முழுவதும் தற்போது இஸ்லாமியர்கள் என்றால் காட்டப்பட்ட பிம்பம் வேறு, உண்மையிலேயே இஸ்லாமியர்கள் யார் என்பது தெளிவூட்டப்பட்டிருக்கிறது. இனிமேலும் இஸ்லாமியர்களை பொய்யாக தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் என்று கட்டமைக்க முடியாது. உண்மையிலேயே ஆயுத விற்பனையை செய்து பயங்கரவாதத்தை தோற்றுவிக்கக்கூடியவர்கள், உருவாக்கக்கூடியவர்கள், அப்பாவிகளை கொல்பவர்கள் யார் என்பதை உலகம் கண்ணுக்கு முன்னால் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்காவினுடைய டெக்சாஸ்ல இருந்து காங்கிரசுக்கு தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஒரு பெண்மணி வாலண்டினா கோம்ஸ், இவங்க குடியரசு கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடுகிறார். இவர் அந்த பகுதிகளில் ஒரு பிரபலமான இனவாதியாக அறியப்பட்டவர். ஏன்னா இஸ்லாமியர்களை தூண்டி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசி இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தி தன்னை ஒரு பிரபலமாக அடிக்கடி காட்டிக்கொள்ளக்கூடிய ஒருவர் தான் வாலண்டினா கோம்ஸ். இவர் செஞ்சிருக்கக்கூடிய புதிய ஒரு இனவாத மனது ஏற்றுக்கொள்ளாத ஒரு காரியம் என்னன்னா, நான் QURAN ஐ எரிக்கிறேன் என்பதை ஒரு வீடியோவாக சமூக வலைதளத்தில் பகிர்ந்திருக்கிறார். பகிர்ந்துவிட்டு எனக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும், ஏன்னா அந்த பகுதிகளில் நிறைய ஜூயிஸ் இருக்கிறாங்க, யூதர்கள் இருக்கிறாங்க, ஜியோனிஸ்டுகள் இருக்கிறாங்க, அவர்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா நான் உங்க பக்கம் நிற்கிறேன் பார்த்தீங்களா, நான் இஸ்லாமியருடைய QURAN ஐயே எரிச்சிட்டேன் என்று காட்ட வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அவ QURAN ஐ எரிக்கக்கூடிய ஒரு Video பதிவை வெளியிட்டிருக்கிறாள். இந்த Video பதிவு தற்போது எக்ஸ் போன்ற வலைதளங்களில் மிக பெரும் சர்ச்சையை உண்டாக்கி அவளுக்கு எதிரான கருத்துக்களை சாதாரண பொதுமக்களே, எல்லா மதங்களையும் சேர்ந்த சகோதரர்களே கண்டிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. உண்மையில் நாமும் அதை பகிரங்கமாக கண்டிக்கிறோம், கண்டிக்க வேண்டும். இலங்கையினுடைய அகில இலங்கை ஜமையத்துல் உலமா உள்ளிட்ட அனைத்து இஸ்லாமிய அமைப்புகளும் இதை கண்டிக்க வேண்டும். திருமறை QURAN ஐ மட்டுமல்ல, எந்த ஒரு மதத்தினுடைய வேத புத்தகங்களையும் அவமதிப்பதின் ஊடாக ஒரு சமூகத்தை நிந்திக்கிற காரியத்தில் யாரும் ஈடுபடக்கூடாது. இந்த வாலண்டினா கோம்ஸ் என்கிற இந்த பெண்மணியை பொறுத்தவரையில இவ சில நாட்களுக்கு முன்பதாக நடைபெற்ற ஒரு இஸ்லாமியர்கள் நடத்திய ஒரு கூட்டத்திலேயே நேரடியாக வந்து மேடையில பகிரங்கமாக ஏறி கூட்டத்தினுடைய கட்டுப்பாட்டை உடைச்சுக்கிட்டு மேடையில் ஏறி, நீங்கள்லாம் இங்கே கூட்டம் போடக்கூடாது, அமெரிக்கா விட்டு நீங்களாம் ஐம்பத்தி எட்டு அரபு நாடுகள் இருக்குது, அதுக்கு போயிருங்க, இங்கே யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிய வீடியோக்களும் இப்பொழுது பகிரப்பட ஆரம்பித்திருக்கிறது, வைரலாக ஆரம்பித்திருக்கிறது. அதை பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணியது என்னன்னா, அப்போ நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, இங்கே இருக்காதுங்கடா, தொலைஞ்சு போயிருங்கடா அப்படின்னு அடிக்கடி பேசுவாங்கல்ல, அது நம்ம நாட்டில் மட்டுமில்லை, எல்லா நாட்டிலையும் இப்படி கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஏன்னா இலங்கை முஸ்லீம்களுக்கு எடுத்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்களும் அரபு நாட்டுக்காரன பிள்ளைகள் அங்கே போயிருங்கடாம்பாங்க. உண்மையில் நம்ம அரபு நாட்டுக்காரன பிள்ளையா இந்த தாய் நாட்டின் மைந்தர்களா என்பதை நான் தனியாக Video பதிவுகளாக இலங்கை முஸ்லீம்கள் வரலாறுகளை பேசியிருக்கிறேன். அதை பார்க்கிற சகோதரர்கள் நீங்கள் அதை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த டாபிக்குள்ள நான் அதில் போகலை. ஆனால் எனக்கு தோன்றியது என்னன்னு சொன்னால், உடனடியாக என்ன பண்ணுவாங்கன்னா இப்படியான ஒரு குற்றச்சாட்டை நம்ம மேல திணிப்பாங்க. ஏன் இந்திய இஸ்லாமியர்களை பார்த்தும் இனிகளாம் பாகிஸ்தானுக்கு போயிருங்க என்று சொல்கிறவர்கள் உண்டு. இப்படி இங்க தான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு பார்த்தா அங்கேயும் இதே மாதிரி ஒரு கூட்டம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த பெண்மணியை பொறுத்தவரையில் இவருடைய செயல் கண்டனத்துக்குரியது, கண்டிக்கப்பட வேண்டியது, அனைவரும் இதை கண்டிக்க வேண்டும், இதற்கு எதிராக பேச வேண்டும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. இதே நேரத்தில் இப்படி இஸ்லாத்தை எதிர்க்கிறோம் பேர்வழி என்கிற பெயரில் QURAN ஐ எரித்தவர்கள், QURAN உக்கு எதிராக பேசியவர்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசியவர்கள், இஸ்லாமியர்களை தாக்கியவர்கள் என்று பல பேரும் இறுதியிலே இஸ்லாத்திடத்தில் சரணடைந்த வரலாறுகள் தான் நாம் கண்முன்னால் கண்டிருக்கிறோம். பிரித்தானியாவினுடைய பிரபலமான அரசியல்வாதி இஸ்லாத்தை நோக்கி வந்ததை பார்த்திருக்கிறோம். இஸ்லாத்தை எதிர்ப்பதையே முழு கொள்கையாக கொண்ட பல பேர் இன்றைக்கு இஸ்லாமிய பிரச்சாரகர்களாக களத்திலே நிற்பதை பார்த்திருக்கிறோம். இஸ்லாத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாத்தை படித்த பல பேர் இன்றைக்கு மாபெரும் இஸ்லாமிய பேச்சாளர்களாக மாறியிருக்கிற வரலாறுகளை எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். கடந்த ரமலான்ல தாய் மதம் திரும்பியவர்கள் என்கிற தலைப்பில் நிறைய இது தொடர்பான வீடியோக்களையும் நம்ம பேசியிருக்கிறோம். எனவே இந்த வாலண்டினா கோம்ஸினுடைய செயல்பாடுகள் நூறு சதவீதம் கண்டனத்திற்குரிய அதே நேரத்தில் இதனால் எல்லாம் இஸ்லாத்தை அழிக்க முடியாது, இந்த கொள்கையை இல்லாதொழிக்க முடியாது என்பதையும் அவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சமூக வலைதளத்தில் பொதுவான பல சகோதரர்களை வந்து எக்ஸில் இந்த பெண்மணியினுடைய இந்த வீடியோவுக்கு எதிராக கருத்துக்களை சொல்கிறார்கள். அது என்ன, இஸ்லாமியர்களை மட்டும் குறி வச்சு தாக்குறிய, எங்கேயுமே வேறு எந்த மதத்துக்கு நீங்க எதையும் பண்றதாக உலகத்தில் யாருமே எங்கேயும் பார்க்க முடியலையே, ஏன் இஸ்லாமியர்கள் மட்டுமே குறிவைக்கப்படுகிறார்கள்? இது சட்ட விரோதம், இரட்டை நிலைப்பாடுகளை நீங்கள் எடுக்கிறீர்கள் என்கிற பல நியாயமான கருத்துக்களை அந்த சகோதரர்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் செய்யக்கூடியது அநியாயம்தான் என்பதை அவர்களுடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்களே தற்போது சுட்டிக்காட்டுகிற நிலையும் உருவாகி இருக்கிறது. எனவே இஸ்லாமியர்களை மனம் நோகச் செய்து தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்கிற அரசியல் குறுகிய மன நோக்கங்களுக்காக இப்படியான காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா நேர்வழியை கொடுப்பானாக, அல்லாஹு தாலா ஹிதாயத்தை அருள்பாலிப்பானாக, அல்லாஹு தாலா அவர்களுக்கு திருமறை QURAN உடைய தெளிவூட்டலை கொடுப்பானாக என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். நான்கு வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜக்காத்து பணத்தையும், ஜக்காத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜக்காத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இதை இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த நான்கு வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் ஒன்பது வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு ஆறு வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது மூணு தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.